ஹலோ வீவர்ஸ், 30 வருஷத்துக்கு அப்புறமேட்டு மிதுன ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற பிப்ரவரி 11 தைப்பூசத்திற்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்கள் ஏற்பட்டு மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது இனி நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறதா? முருகனுடைய அருளாசியால கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல கிடைக்க போகிறதா? இல்லை என்றால் புதிதாக சில பிரச்சனைகளானது உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகிறதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தைப்பூச நாளன்று பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சரியாக 6 மணி அளவில் வெற்றிலையை வைத்து இப்படி மட்டும் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக நீங்க என்ன நினைச்சாலும் அது அப்படியே உங்களுக்கு உடனடியாக நடத்தி தரக்கூடிய ஒரு அபூர்வமான சிறப்பு மிக்க நாளாகத்தான் இந்த தைப்பூச நாளானது அமைஞ்சிருக்கு என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் ஜோதிட ரீதியாக மிதுன ராசி நேயர்களுக்கு இனி இந்த தைப்பூசத்திற்கு பிறகு நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால தைப்பூசத்திற்கு பிறகு நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்றே தைப்பூசமானது வந்திருக்குங்க. அதாவது முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய வார வழிபாட்டு தினமான செவ்வாய்க்கிழமை அன்றே அவரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான தைப்பூச நாளும் சேர்ந்து வந்திருக்கு. இப்படி ஒரே நாள்ல இரண்டு விதமான சிறப்பம்சங்கள் சேர்ந்து 30 வருஷத்துக்கு அப்புறமேட்டு மிக அபூர்வமான தைப்பூசமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இதன் பிறகுதான் ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. சூரிய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி என்று அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்து தான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தைப்பூசத்திற்கு பிறகு நிச்சயமாக ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே கிரக நிலைகளானது சாதகமற்று இருந்ததால சில தடைகள், மனக்குழப்பங்கள், குடும்பத்துல பிரச்சனைகள் போன்ற நிலையானது இருந்திருக்கலாங்க.
இனி வரப்போகின்ற நாட்கள்ல அடுத்தடுத்து வரக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சியானது, அதாவது சரியாக உங்களுக்கு சொல்லணும்னா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சில கிரகங்களுடைய பெயர்ச்சியானது ஓரளவுக்கு சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பெயர்ச்சியின் அடிப்படையில தடைகள், சோதனைகள், குடும்பத்துல மனத்தாங்கல்கள், அவமானப்படும் சூழல் போன்றவை நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது தைப்பூசத்திற்கு பிறகு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உண்மையாலுமே முருகனுடைய அருளாசியால தைப்பூசத்திற்கு பிறகு கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைப்பதோடு குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியான சூழலும் ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியாக ஒரு அமோகமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்துல கடந்த காலத்துல கணவன் மனைவி உறவுக்கு இடையே ஏற்பட்டு இருந்த மனஸ்தாபங்கள், அதே போல பாத்தீங்கன்னா மாமியார் மருமகளுக்கு இடையே ஏற்பட்டு இருந்த சில பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஓரளவுக்கு குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுமூகமான சூழ்நிலையானது உருவாகக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. வரவேண்டிய தொகையானது கைக்கு சாதகமாக வந்து சேரும். கடன் சுமை பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி இருக்கக்கூடிய வகையில நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட போகிறது. பாக பிரிவினையானது நல்ல விதமாக முடிவுக்கு வரக்கூடிய வகையிலையும் சூழ்நிலையானது அமைஞ்சிருக்குங்க. ஏதாவது வழக்குகள் தொடர்ந்து இருந்தா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்து அதன் மூலமாகவும் நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ஆன்மீக பயணங்கள் சென்று வருவீர்கள். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மன ரீதியாக ஆறுதல் கிடைக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றே இந்த முறை தைப்பூசம் வந்திருப்பதால மறக்காம சரியாக 6 மணி அளவுல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் 6 வெற்றிலையை வைத்து வெற்றிலைக்கு மேல 6 அகல் விளக்குகள் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு நீங்க ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 6 முறை உச்சரித்து கொண்டு அந்த தீபத்தை நீங்க ஏற்றி வைத்து விடுங்க. நிச்சயமாக இப்படி நீங்க ஏற்றி வைத்துட்டு எது கேட்டு நின்றாலுமே அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு உடனடியாக தந்து விடுவார். ஏனென்றால் முருகப்பெருமான் அக்னி கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா அந்த தீ ஜுவாலையில பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் நேரடியாகவே தோன்றி நம்ம கேட்டது எதுவாக இருந்தாலும் அதை நமக்கு உடனடியாக நடத்தி தருவார். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. மிதுன ராசி நேயர்கள் மறக்காம இந்த நாளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை நடத்தி கொள்ளுங்கள். மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு குருவுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான வாழ்க்கை துணை மற்றும் தொழில் சார்ந்த சிக்கல்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெற்று தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது தொழில் ரீதியாக ஏற்பட்டு இருந்த முடக்க நிலையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையுடனான இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே நீங்கி ஒரு படி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சமுதாயத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகிறது. புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் பணியில இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய வகையிலையும் படிப்படியாக நல்லது நடத்தி தரக்கூடிய வகையிலையும் குருவுடைய வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு சூரியனுடைய பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. அதாவது சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைந்து இருந்தால் பல அவமானங்களை எதிர்கொண்டு இருந்திருக்கலாம். இந்த நிலைதான் இனி மாறி உங்களுடைய செல்வாக்கானது உயரப்போகிறது. தந்தை வழியிலையும் தந்தை ஸ்தானத்துல இருப்பவர்களாலையும் சில நல்ல ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் உங்களை எதிர்த்தவர்கள் உங்களுடைய பேச்சுக்கு இப்போது கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் சனியுடைய பெயர்ச்சியும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வது, புதன் இணைவது ஆகியவை உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையிலையும் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிறைவான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது ஒரு படி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அமைய போகிறது. மேலும் மிதுன ராசி நேயர்கள் யாராவது வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு பொற்காலமானது ஆரம்பமாகி விட்டது அப்படின்னே சொல்லலாங்க. நல்ல காலமானது பிறந்திருக்குங்க. வணிகத்தை பல மடங்கு விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கும். தொழில்ல தொட்டது எல்லாமே பொன்னாக கொடுங்க. சின்ன முயற்சிகள் கூட பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் சுக்கிரனுடைய பெயர்ச்சியுமே உங்களுக்கு சாதகமான முறையில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் உச்சமடைவது பல விதங்கள்ல அபிவிருத்தியை உங்களுக்கு ஏற்படுத்தினாலுமே சில நேரங்கள்ல விரயத்தையும் கொடுக்கும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வமானது அதிகரிக்குங்க. அவை வீண் செலவாக கூட சில நேரங்கள்ல முடியலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அது நமக்கு நிறைய ஆசையாக இருந்தாலுமே அந்த ஆசைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, என்னதான் நமக்கு ஆசைகள் இருந்தாலுமே அந்த ஆசைக்கு நம்ம அந்த பொருட்கள் வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருட்கள் மூலமாக நமக்கு கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்தணுங்க. எதுவுமே உபயோகப்படுத்தாம எனக்கு பார்த்தா எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நாமளும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு செல்ஃபில் வச்சுட்டு ஒரு மூலையில் வச்சுட்டு நம்ம விட்டுறக்கூடாதுங்க. ஸோ இது மாதிரியான பொருட்கள் வாங்குவது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வீண் செலவாகத்தான் முடியும் என்பதையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா செலவுகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டுங்க. அத்தியாவசியமான செலவுகள் செஞ்சுட்டு கொஞ்சம் அனாவசியமான செலவுகளை தவிர்த்து விடுங்க. பண வரவு தாராளமாக இருக்கும்போது செலவு செய்வதும் கடனில் சிக்க வைக்கும் என்பதால கொஞ்சம் பார்த்து அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளுங்கள். இப்போது பணம் வருது அப்படின்னா அதை கொஞ்சம் சுப செலவுகளாக கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றி வைங்க. அதுதான் உங்களுடைய வருங்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கொண்டு மிதுனராசி நேயர்கள் செயல்படுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.